இந்தியன் 2 படத்திற்காக பிரியா பவானி சங்கர் வாங்கியுள்ள சம்பளம் எவ்வளவு தெரியுமா? கமல்ஹாசன் பிரபாஸ் நடிப்பில் வெளியான கல்கி 2898 ஏடி படத்தில் ஒரு முக்கிய வேடத்தில் சில நிமிடங்களே வரும் காட்சியில் நடித்தார். அப்படத்திற்கு பிறகு கமல்ஹாசன் நடித்துள்ள படம்தான் இந்தியன் 2. பிரம்மாண்ட இயக்குனர் ஷங்கர் இயக்கிய இந்த இரண்டாம் பாகம் கடந்த சில தினங்களுக்கு முன்பு வெளியானது. 5000க்கும் மேற்பட்ட திரைகளில் ஒளிபரப்பான இப்படம் தமிழ், மலையாளம் என பல மொழிகளில் வெளியாகியிருந்தது. விமர்சன ரீதியாக நெகட்டிவ் அதிகமில்லை, நிறைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் தான் உள்ளது. படத்தில் கமல்ஹாசனை தாண்டி நிறைய நட்சத்திர பட்டாளமே நடித்துள்ளார்கள். அதில் ஒருவர்தான் நடிகை பிரியா பவானி சங்கர். இவர் படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருக்கிறார். பாராட்டுகளும் குவிந்துள்ளன. லைகா நிறுவனம் தயாரித்துள்ள இந்த இந்தியன் 2 படத்தில் நடிப்பதற்காக பிரியா பவானி சங்கர் ரூபாய் 50 லட்சம் சம்பளம் பெற்றதாக கூறப்படுகிறது. மறக்காம லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். இதே மாதிரி அடுத்து ஒரு நல்ல வீடியோல மீண்டும் சந்திப்போம்.